குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
ரிஷபம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ரிஷபம் ராசிக்குரிய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்க்கலாம். கிருத்திகை வேறுபாடுகள் மறையும். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சில முரண்பாடுகள் இருந்தால் அவை தீர்க்கப்படும். தொழில், வேலை, குடும்பம் போன்றவற்றில் நல்ல ஒற்றுமை ஏற்படும். பணியிடம் அலுவலகத்தில் குழுவாக இணைந்து செயல்படும் சூழல் உருவாகும். மேலதிகாரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். பணியில் நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது. தொழில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். முன்பு இருந்த போட்டிகள் குறைய வாய்ப்பு. புதிய முதலீடுகள் செய்ய வசதியான நாள். நெருக்கடி சமயங்களில் உற்சாகமாக செயல்பட வேண்டும். குடும்பம் குடும்ப உறவுகளில் உள்ள வெறுப்புகள் நீங்கும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உடல் நலம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிறிய தலைவலி அல்லது மன அழுத்தம் இருந்தால் கவனம் செலுத்தவும். போதிய ஓய்வை உறுதிப்படுத்துவது நல்லது. பரிகாரம் குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யலாம். கோடை வெள்ளம் தரும் செயல்பாடுகள் செய்யலாம். ரோகிணி சோர்வுகள் நீங்கும். இன்று ரோகிணி நட்சத்திரத்தினருக்கு புத்துணர்ச்சி ஏற்படும். கடந்த நாட்களில் இருந்த சோர்வு நீங்கும். உங்கள் முயற்சிகள் முன்னேற்றத்திற்கான அடிப்படை அமையும். பணியிடம் அலுவலகத்தில் உங்களின் திறமை வெளிப்படும். வேலை சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் முயற்சியை பாராட்டலாம். வேலை தொடர்பான பயணங்கள் இருக்கலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த நிலையான சோர்வுகள் நீங்கும். புதிய வாய்ப்புகள் தேடலாம். பழைய கடன்கள் திரும்ப கிடைக்க வாய்ப்பு. வளர்ச்சி பாதையில் இருக்க வாய்ப்பு. குடும்பம் குடும்ப உறவுகளில் அமைதி உருவாகும். உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். வாழ்க்கைத் துணையுடன் கருத்து வேறுபாடுகள் குறையும். உடல் நலம் உடல்நிலை முன்னேற்றம் காணும். வழக்கமான உணவு பழக்க வழக்கத்தை பின்பற்ற வேண்டும். மன அழுத்தம் குறைய தியானம் செய்வது நல்லது. பரிகாரம் அன்னதானம் செய்யலாம். காளி தேவியை வழிபடலாம். மிருகசீரிஷம் தாமதங்கள் விலகும். இன்று மிருகசீரிஷம் நட்சத்திரத்தினருக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட தாமதங்கள் இன்று விலகி உங்கள் முயற்சிகள் சாதகமாக அமையும். பணியிடம் அலுவலகத்தில் வேலைகள் விரைவாக முடியும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம்.
திட்டமிட்டு செயல்பட வேண்டும். தொழில். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். முதலீடுகள் செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பம். பழைய தடைப்பட்ட திட்டங்கள் இன்று செயல்படுத்தலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பம். குடும்ப உறவுகளில் உள்ள தாமதமான நிலை இன்று தீரும். உறவினர்கள் உங்களுக்கு தேவையான உதவி செய்வார்கள். வீடு தொடர்பான சந்தோஷமான செய்தி வரும். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். நீண்ட நாள் இருந்த உடல் நல பிரச்சனை குறையலாம். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பரிகாரம். துர்க்கை அம்மனை வழிபடலாம். சிவன் கோயிலில் அபிஷேகம் செய்யலாம். ரிஷபம் ராசிக்கான முக்கிய குறிப்புகள். கிருத்திகை நட்சத்திரத்தினருக்கு வேறுபாடுகள் குறையும். ரோகிணி நட்சத்திரத்தினருக்கு சோர்வுகள் நீங்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தினருக்கு தாமதங்கள் விலகும். இன்றைய நாள் உங்களுக்கெல்லாம் நல்லதாக அமையட்டும்.